வணக்கம். ஆபரண தங்கத்தின் விலை மீண்டும் உயர்வுடன் தொடங்கியிருக்கிறது. இதனால் முதலீட்டாளர்கள், நடுத்தர வர்க்கத்தினர், நகை வாங்க ஆசைப்படுவோருக்கு சற்று அதிர்ச்சி செய்தியாக இருக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வருகிறது. சில தினங்களுக்கு முன்பு ஒரு லட்சம் என்ற புதிய உச்சத்தை எட்டியிருந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஒரு லட்சத்தி ஐந்தாயிரம் வரை விலை சென்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்றும் விலையேற்றம் கண்டிருக்கிறது. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு எழுபது உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் பனிரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. சவரனுக்கு ஐநூத்தி அறுபது உயர்ந்து ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளியின் விலை கிராமுக்கு ஐந்து ரூபாய் அதிகரித்திருக்கிறது. ஒரு கிராம் வெள்ளி இருநூத்தி எழுபத்தி ஓரு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளி இரண்டு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் வெள்ளியின் விலை மூன்று லட்சத்தை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று தங்கத்தின் விலையும் பொங்கல் பண்டிகை நெருக்கத்தில் ஒரு லட்சத்தி ஐந்தாயிரத்தை கடந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுவதும் குறிப்பிடத்தக்கது. விலை குறைய வாய்ப்பே இல்லை என்று தற்பொழுது விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி விலை குறைந்தாலுமே கூட ஐநூறு ஆயிரம் என்ற அளவில் தான் குறையும். தொடர்ந்து தங்கத்தின் விலை அடுத்த சில நாட்களுக்கு ஏறுமுகமாகத்தான் இருக்கும் என்றும் விற்பனையாளர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.